ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செல்லின் பாகம், முக்கிய பணிகள், அதோட சிறப்பு பெயர்களை இங்கே அட்டவணையில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு செல் சுவர். செல்லை பாதுகாக்க உதவுகிறது, செல்லுக்கு உறுதி மற்றும் வலிமையை அளிக்கின்றது. இதுக்கு தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. இது தாவர செல்ல மட்டும்தான் செல் சுவர் காணப்படும். தாவர செல்லையும் விலங்கு செல்லையும் செல் சவ்வு காணப்படும். இது செல்லுக்கு பாதுகாப்பு தருது. இது செல்லோட போக்குவரத்துக்கு உதவுகிறது. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா செல்லின் கதவு அப்படின்னு செல் சுவர் அழைக்கப்படுது. சைட்டோபிளாசம்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது செல்லில் இருக்கிற ஒரு வந்து திரவம் போன்ற அமைப்பு, நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் நகரும் பொருளை தான் சைட்டோபிளாசம்னு சொல்கிறாங்க. செல்லோட நகரும் பகுதி தான் இதோட சிறப்பு பேரே. அடுத்து மைட்டோகாண்ட்ரியா. செல்லுக்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தருது. ஒரு செல் இயங்குறதுக்கு தேவையான சக்தியை உருவாக்கி தர்றது எதுன்னு பார்த்தா மைட்டோகாண்ட்ரியா. அதனால செல்லின் ஆற்றல் மையம்னே அழைக்கப்படுது. அடுத்து பசுங்கணிகம். இது தாவர செல்ல மட்டும்தான் காணப்படும். இதில் பச்சை என்ற நிறமி உள்ளது. இது சூரிய ஒளியை ஈர்த்து ஒளிச்சேர்க்கை மூலம் உணவு தயாரிக்க பயன்படுகிறது. செல்லின் உணவு தொழிற்சாலையாக பசுங்கணிகம் கருதப்படுது. செல்லின் உணவு தொழிற்சாலைன்னு சிறப்பு பெயர் பெற்றது எது? பசுங்கணிகம். நுண்குமிழ்கள் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தா உணவு, நீர் மற்றும் வேதிப்பொருட்களை சேமிக்கிற பணியை அது செய்யுது. இதோட சிறப்பு பெயர் வந்து சேமிப்பு கிடங்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து உட்கரு அல்லது நியூக்ளியஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தா இதுதான் செல்லோட மூளையாக செயல்படுது. செல்லின் மூளைன்னு எதை சொல்கிறாங்கன்னு பார்த்தா உட்கருவை தான் சொல்லுவாங்க. செல்லின் அனைத்து செல்களையும் ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்துகிற வேலையை செய்யுது. இதுக்கு வந்து சிறப்பு பெயர்னு பார்த்தா செல்லின் கட்டுப்பாட்டு மையம். உட்கரு உறை அல்லது நியூக்ளியஸ் உறை, அதாவது நியூக்ளியஸை சுற்றி அந்த உட்கருவை சுற்றி ஒரு உறை காணப்படும்ல, அதுதான் உட்கரு உறைன்னு சொல்கிறாங்க. அது வந்து நியூக்ளியஸில் வந்து உள்ளேயும் வெளியேயும் பொருட்களை அனுப்புறதுக்கு உதவியாக இருக்குது. இதை வந்து உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவுன்னு சொல்கிறாங்க.